switzerland நாட்டில் வாழும் தமிழ் பேசும் தொழில் முனைவோர்களிடையில் கூட்டுறவையும் ஒன்றிணைவையும் பலப்படுத்தி தமிழ் மக்களின் அறிவியல், சமூக, பொருளாதார, ஆன்மீக, கலை, பண்பாட்டு, பாரம்பரிய அலகுகளை கட்டியமைத்தல், தாயகத்திலுள்ள தமிழ் மக்களின் சமூக மேம்பாட்டினையும் இலக்காக கொண்டு சுவிஸ் தமிழர் சமூக பொருளாதார அபிவிருத்தி நிறுவகம் உருவாக்கப்பட்டுள்ளது. தலைவர் இளையதம்பி ஸ்ரீதாஸ் தலைமையில் சூரிச் ஹில்டன் ஹார்டன் விடுதியில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிகழ்வில் switzerland நாட்டில் வாழும் தமிழ் வர்த்தகர்களும் பெருந்தொகையான சமூக ஆர்வலர்களும் கலந்து கொண்டனர்.
இந்த நிறுவனம் புதிதாக ஒன்றையும் எடுத்துச் செல்வதற்காக இல்லை, ஆனால் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து ஒரே நோக்கத்தோடு, அதாவது பல இனங்கள் அல்ல ஒரு நாடு அல்லது ஒரு சமூகம் அல்லது ஒரு அமைப்பு எப்படி இயங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையான கருத்துகள் எம்மவர் பலருக்கு தெரியாது. சில விட்டுக் கொடுப்புகளும் சில ஏற்றுக்கொள்கின்ற தன்மைகளும் சகிப்புத்தன்மையும் கொண்டுதான் ஒரு நிறுவனத்தை முன்னேற்றி கொண்டு செல்ல முடியும்.
அப்ப அந்த Bildungsdarlehen தான் மெயினா நாங்க இங்க படிக்கிறதுக்கு காசுகள் தேவை. அப்ப அடுத்தது Wohnungsmöglichkeit. நிறைய தமிழாக்களுக்கு வீடு வந்து kündigen பண்ணி Sozial இதுக்கு போனா கூட வீட்டு வாய்ப்பு இல்லை. ஓகே, அப்ப 3 பிள்ளைகளோட 2 Zimmerக்கு போறது Gemeinde ஓம்படாது. அப்ப Wohnungsmöglichkeiten நாங்க Genossenschaft நாங்க செஞ்சு கொடுக்கலாம். Genossenschaftன்றது வந்துட்டு இப்ப அது
இங்க இருக்கிற இளையோட்ட சுவிஸில் இருக்கிற யூஎன்லீக ஆட்களுக்குரிய விஷயங்களை மீட்டிங்கள் வைக்கணும். நீங்கள் லேயர் ஸ்டைலில் அந்த இது தம்பி சொன்னார், அந்த பெத்ரிப்ச பிரச்சனையில இதென்னு சொன்னால் அது பிஸ்னஸ் இது பார்க்கும். இது கூட பள்ளிக்கூடம், மற்ற லேயர் ஸ்டைல்கள், ஹவுஸ் பில்டிங்குகள், மற்றது இன்னொன்று இருக்குது. இப்போ கேரளாவுக்கு இந்தியாவுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷன் இருக்குது சுவிஸில். அங்கே நர்சிங் செய்தால் இங்கே வந்து வேலை செய்யலாம். அதை மாதிரி அரசியல் ரீதியான வேலைகளை நாங்கள் செய்து தருவோம் ஸ்ரீலங்கா கவர்மெண்டோட கதைச்சு. விளங்குதானே? அப்போ நீங்கள் ஒரு செக்ஷனை செய்ய போறீங்க, நாங்கள் போய் ஒரு இன்ஸ்டிடியூட்டை வந்து வேற ஒரு ஆள் இன்வெஸ்ட் பண்ணி போட போறாருண்டா, அந்த இன்வெஸ்டருக்கு ட்ரைனிங்கள் கொடுக்க வேண்டிய வரும் தானே. அதெல்லாம் இந்த பார்ட் தான் செய்யும். இங்கே உள்ள பார்ட் அவைக்கெல்லாம் பே பண்ணுவோம் நாங்கள், இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் பே பண்ணுவோம். நீங்கள்
அதை இப்போ வாசிப்பார். தொடர்ந்து சிறியனை போனவர் மணியனை சிறியனை சேர்ந்து போய் அங்கே வேலை செய்த திட்டங்கள் அது சம்பந்தமாக சொல்லிடுறோம். அதோட வந்து குமாரனை வந்து மலேசியாவில் போய் ஒரு சில வேலை செய்தார், அது சம்பந்தமாக இப்போ சொல்லிடுறோம். முதலாவது பிரபாகரன்.
முக்கியம், இப்போ வருமானமும் முக்கியம். இருக்கிற ஐடியாக்களோ செயலோ கொண்டு செலுத்துறதுக்கு அதுக்கு அது மூலமா இப்போ எந்த பொறுப்பும் அதுதான். அப்போ அதால முடிஞ்ச அளவு எல்லாரும் இந்த அதை சப்போர்ட் பண்ணணும். இந்த இருக்கிற செலவுகளையும் மேனேஜ் பண்ணிக்கொண்டு வளர்ற முயற்சியும் எடுக்கணும். அதுக்கு கேஷ்ன்றது காசுன்றது தேவை. அப்போ அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் அதில் ஒத்துழைச்சி அடுத்த ஆட்களையும் கொண்டு வருவோம். நன்றி.
இளையோருக்கு ஒரு சின்ன விஷயம். இப்ப நண்பர் ஸ்ரீதாஸ் நாங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 90 கடைசி பகுதியில தொழில்.